பொந்துல இருக்கு, இருக்கு இருக்கு, பொந்துல இருக்கு, பொந்து. நேரம் எப்படி எடுத்துட்டு இருக்கேன்? மேட்சுக்கு போகணும், கொஞ்சம் வேகமாக வந்துருங்க. நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். ப்ளீஸ் ப்ளீஸ், மேட்சுக்கு போகணும் வா. வேலையை இழுக்காத என்னைய, ப்ளீஸ். ஸோ இதுக்கு அங்கிட்ட என்ன இருக்குன்னு பார்க்கணுமே. அண்ணே, அந்த பக்கம் காலி இடமா இருக்க, எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சுந்தர், எந்த இடத்துல நிற்கிற? ஆ, இந்த இருக்கியா? ஆ, இரு இரு, கல் ஆ கல்லுகளுக்கெல்லாம் இருக்குது. நான் சொல்கிறப்ப நான் இது பண்ணு. சுந்தர், அப்படியே நீங்கள் இங்கே வந்துருங்க. அண்ணே, ஒரு வாளியில், வெளியில் ஒரு வாளியில் கொஞ்சம் பெரிய வாளியில் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து வைங்க. இந்த அந்த இடத்துல வைங்க.
சார்.
வாயா வாயா. மறுபடியும் அங்கிட்டு போகிறாங்க. மரியாதை வந்து அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். சரி வா வா வா. ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லையா, போயா. ரொம்ப நன்றி. இந்த வாட்டுக்கு பொந்துக்குள்ளே போய் ஒளியாம இருந்து. ஆ சரியா, இரியா இரியா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நாங்கள் தண்ணி வச்சுட்டீங்களா? கொஞ்சோண்டு வைங்க, தண்ணி போதும். வைங்க வைங்க வைங்க.
விஷம் இருக்கும், பட்டு நம்மளை சாகடிக்கிற அளவுக்கு விஷம் இருக்கு.
அதை விட்டு
கொஞ்ச நேரம் தண்ணியில் காட்டினோம்னா அது பாட்டுக்கு பயப்படாமல் நிற்கும்.
சாரையா?
அது ஒரு அரிசிக்கு அதுவும் ஒரு கயிறை எடுத்துருங்க. அவ்வளோ மீடியமான ஒரு 3.5 அடி இருக்கு. இது டேரெக்டாகவே பொந்துக்குள்ளே தான் இருந்துச்சு பார்த்தீங்களா?
வேற பார்க்கல. நான் தட்சணை காலையில் போகும்போது அது
இல்லை, அந்த பொந்துக்குள்ளே இருந்த மாதிரி பார்த்தீங்களா, இல்லை வெளியில் போய் மூவ் ஆகி?
உள்ள பொந்துக்குள்ள இருக்கும்போது பார்த்தேன். அப்போ சுற்றிக்கு
இல்லை, பெரிய பொந்தா இருந்துச்சுன்னா சிரமமாயிரும். இப்போ உள்ளே போயிட்டு இங்கே ஆரம்பிச்சு இது வரைக்கும் கூட வந்துடும்.
அப்படி வந்துடுறேன். இது வேற பொந்து பக்கத்துல இருந்து நான் முந்தானத்தை அரைச்ச மண்ணள்ளி போட்டு அரைச்சிட்டேன், மூடாத்தி அரைச்சிட்டேன்.
ஆமாம், அடைச்சி அடைச்சி அடைச்சி.
இப்போ புதுசாக வச்சிருக்கீங்க. பொந்து இது வைக்குமா வேற எலி பொந்தா?
எலி பொந்து தான், இது வைக்க மாட்டான்.
இது வைக்க மாட்டேன்.
எலி பொந்து தான்.
ஆ,
எலி பொந்துக்கு அழகாக வந்துடுவான். இப்போ எங்கேயாவது பக்கத்தில் புதரில் இருப்பான். இவன் எலி கொடுக்குற சவுண்டில் வந்து இவங்க வந்துடுவாங்க. அங்கே அவனுக்கு ஃபுட்டு இல்லைன்னா இங்கே கொடுக்குற சவுண்டுக்கு இங்கே வர ஆரம்பிச்சிருவாங்க. வந்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா சாப்பிட்டுட்டு இங்கேயே இருந்துருவாங்க.
அப்படியா? இடம் செக் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு.
அந்த மாதிரி. ஆமாம் ஆமாம்.
இப்போ புதுசாக வந்திருக்கானா? இத்தனை நாள் கண்ணு தட்டு பண்ணல. நீட்டாக இது கண்ணு தட்டு பார்த்துருக்கோம்.
போதும். கடைசி வரைக்கும் போய் முட்டி உட்காரு.
ஆமாம், வெளியில இருந்துச்சு. ஆ.
குடிக்க மாட்டேன் தண்ணி. விட்றா, கையை விடுப்பா. போ, இஷ்டம் இல்லையா என்னை விட்டு போ. பாய், நல்லா சந்தோஷமா இரு போ. கோவம் வேற வந்துக்கிறோம் போ. பெரிய கோவம் வரும் போ.